என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்கள் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு புதினா சட்னி செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா, தாளிக்கிறது கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, புளி, இது முழு உளுந்து, தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகுளுந்து, சாம்பார் வெங்காயம், தேங்காய், உப்பு. இதுக்கு தேவையான எண்ணெய். இப்போ நம்ம செய்யும்போது என்னென்ன அளவுகள்ங்கிறத நான் இங்கே செய்யும்போது சொல்கிறேன், வாங்க செய்ய போகலாம். தேவையான எண்ணெய், அதாவது ஒரு நாலு டீஸ்பூன் ஊற்றுறேன், டீஸ்பூன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாலு டீஸ்பூனு உளுந்து போடுவோம். உளுந்து பொன்னிறமாக வறுக்கணும். இது வறுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். வறுத்து போடாமல் உளுந்து வெறும் உளுந்து போட்டோம்னா வலு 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 வலுன்னு இருக்கும். வறுத்து தான் போடுறோம். இப்போ உளுந்து இந்த நேரம் வறுத்தா போதும். இப்போ அடுத்து தேங்காய் கொட்டிடலாம். அதாவது ஒரு கப்பு தேங்காய். இந்த தேங்காய் தண்ணி சத்து போகிற வரைக்கும் பொறுமையாக வறுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு அதில் போட்டுடுறோம். அதுவும் இந்த எண்ணெயிலேயே தேங்காவோட சேர்ந்து வதங்கட்டும். உளுந்து பொன்னிறமான வந்துக்கிட்டு இருக்கும்போது தேங்காய் போட்டோம். தேங்காய்க்கு அப்புறம் பூண்டு போட்டிருக்கோம். எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கட்டும். தேங்காய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது, நல்லா வறுபட்டுருச்சு தேங்காய், பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் சாம்பார் வெங்காயம் ஒரு கப்பு, இடையில நூற்றி ஐம்பது கிராம். ஒரு கப்பு சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கோம், அது இடையில நூற்றி ஐம்பது கிராம். அதுவும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இதுக்கு சாம்பார் வெங்காயமும் போடலாம், இல்லைன்னா நம்ம நார்மல் பெல்லாரி வெங்காயமும் போடணும். பெல்லாரி வெங்காயமும் அதே நூற்றி ஐம்பது கிராம் எடைக்கு போட்டுங்க. ஏன்னா இந்த க சட்னி அரைச்சி முடிக்கும் போது பச்சை கலரில் வரும். அதனால் கொத்தமல்லி, புதினா, புளி, கருவேப்பிலையை, பச்சை மிளகாவை லாஸ்ட்டாக போட்டுக்குவோம். அதனால் இப்போ இந்த மாதிரி வதங்கக்கூடிய பொருள்களை இப்போ வதக்கிடலாம்.
இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இதில் உள்ள தண்ணி சத்து எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் இப்படி சுருண்டு வருது. இப்போ சுருண்டு வர டைமில் புதினா நல்லா ஒரு கைப்பிடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அது மாதிரி போட்டுங்க. இதிலே கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். ரெண்டும் ஒரு பெரட்டி வதங்குற அளவுக்கு ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி புதினா ரொம்ப வதங்கக்கூடாது, ஏன்னா அது கலரு மாறிடும். அதுக்காக நம்ம சட்னி பச்சை கலரில் வரும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் ஒரே அஞ்சு பச்சை மிளகா போடுறோம். உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுங்க. குறைச்சி போடுறனாலும் குறைச்சி போட்டுங்க. இப்போ ஒரு சின்ன புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸு இதில் போட்டுடுறோம். இந்த ஸ்டேஜில் புளி போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தீயை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பு இதில் போட்டுட்டு இதை ஆற விட்டுட்டு நல்லா ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த புதினா சட்னியை தாளிக்கிறதுக்காக தாளிப்புக்காக ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குருவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து அரை டீஸ்பூன் போடுறோம். காஞ்ச மிளகா ஒரு நாலு அஞ்சு போடுங்க, உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. கருவேப்பிலை ஒரு சின்ன ஒரு கைப்பிடி. இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றாமல் இருந்தால் கெட்டு போகாது. ஒரு வாரமானாலும் அப்படியே வச்சு எப்போ வேணாலும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது தாளிக்காமலும் சாப்பிடலாம், அப்படியே நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிருக்கோம், அதை கொட்டிடலாம். இப்போ நம்ம தாளித்து கொட்டியாச்சு. மேலே நல்லா எண்ணெய் அப்படியே இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அப்படியே கட்டியாக அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பிடிக்கும் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.